வணக்கம். நான் தான் ஒரு முறை மட்டுமே பயன்படும் நெகிழி பொருள். நான் இப்போது அதிகமாய் பயன்படுகிறேன். தற்போது நம் நாட்டில் 141 கோடி மக்கள் வாழ்கின்றனர். அனைவரும் என்னை பயன்படுத்தி பின்னர் குப்பையாய் தூக்கி எறியும்போதுதான் பல்வேறு தீமைகளை நடக்கின்றது. என்னால் ஏற்படும் தீமைகளை நானே கூறுகிறேன், கேளுங்கள். நான் மக்கி மண்ணாவதற்கு 1000 ஆண்டுகளாகும். அதனால் மண் வளம் பாதிக்கின்றது. பூமி வறண்ட நிலைக்கு மாறிவிடும். என்னை எரித்தால் ஓசோனில் ஓட்டை விழும். தோல் நோய் முதல் புற்றுநோய் வரை மனிதனை தேடி வரும். என்னை தயாரிக்கும் போது வெளிப்படும் ரசாயன கழிவுகள் நீர்நிலைகளை மாசுபடுத்துகிறது. உலகில் உயிரினங்கள் உயிர் வாழ காற்று, நீர், உறைவிடம், பூமி ஆகியன முக்கியம். அந்த மூன்றையும் நாசம் செய்ய நாங்கள் உங்களுக்கு தேவையா? சிந்திங்கள் மாணவர்களே, ஆசிரியர்களே, அனைவரிடம் எடுத்துச் சொல்லுங்கள், என்னை அறவே பயன்படுத்த வேண்டாம் என்று. என்னை பயன்படுத்தினால் பூமி நிலை இதுதான். இதற்கு மாற்று வழியை நானே கூறுகிறேன், கேளுங்கள். துணியாலான பொருள் எளிதில் மக்கும். நெகிழி பைக்கு மாற்றாக துணிப்பை, நெகிழி குவளைக்கு மாற்றாக மண்பானை குவளை, நெகிழி தட்டுக்கு பதிலாக உலோக தட்டுகளை எடுத்துச் செல்லுங்கள். உறிஞ்சு குழாயை பயன்படுத்தாதீர்கள். தண்ணீர் பாட்டிலுக்கு பதிலாக உலோக பாட்டிலை எடுத்துச் செல்லுங்கள். இவை போன்ற முன்பு மனிதன் பயன்படுத்திய பொருட்கள் பயன்படுத்தி பூமி தாயை முன்போல மகிழச் செய்யுங்கள். அழிவின் தோழனாம் நெகிழியை ஒழிப்போம், வாழ்வின் தோழனாம் இயற்கையை காப்போம். நன்றி, வணக்கம்.